மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாருடைய one of the favourite prime time serial hero இந்த சீரியல்ல என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. எந்த ஆக்டர் அண்ட் என்ன சீரியல் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். கரண்டா ஜீ தமிழ்ல 7 o'clock ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க வீரா சீரியல். இந்த சீரியல்ல ஹீரோவா ஆக்டர் அருண் அவர்கள் மாறனா செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் ஒரு சூப்பர் ஹிட் சீரியல்ல என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழோடைய ஆஃப்டர்நூன் ஸ்லாட் சக்சஸ்ஃபுல் சீரியல் இதயம். இதயம் சீசன் 1 வந்து லாஸ்ட் சாட்டர்டேவோட ரொம்பவே ஒரு மாதிரி ஹெவி ஹார்ட்டோட எண்ட் ஆகிடுச்சு. அதை தொடர்ந்து இன்னைக்கு சீசன் 2 வந்துட்டு ஸ்டார்ட் ஆக இருக்கு நியூ ஹீரோயினோட. அதுக்கான ப்ரிவியூ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நானுமே பார்த்தேன். Because இவ்வளோ ஜி5ல வந்துட்டு இயர்லியராக அப்லோட் பண்ணுறது இல்லை, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ப்ரிவியூ பார்த்துட்டு தான் எனக்குமே தெரிய வந்துச்சு. பார்த்தீங்கன்னா லீப் வருது போல. வந்த கையோட பாரதி போயிட்டு ஆதி ஆதின்னு கூப்பிடுறாங்க. பார்த்தா அவங்களுடைய பையன் பேரு ஆதித்யா அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுடைய செகண்ட் சன், அவங்களோட பர்த்டே போல இன்னைக்கு. அது ரிலேட்டடாக சில கான்வர்சேஷன்லாம் போகுது. என்ன ஆனாலும் வந்துட்டு ஆதியே வந்தாலும் இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிற மனநிலையில இல்லை அப்படின்ற விஷயம். ஏன்னா சீசன் 1 முடியும் போதே அந்த கார் கான்வர்சேஷன்ல பாரதியா தான் சொல்லுவாங்க, அவரே திரும்பி வந்தாலும் இனிமேல் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுடைய ஹார்ட் வந்து அந்த அளவுக்கு ஹர்ட் ஆகி இருக்கு. Because ஒரு குழந்தை, இன்னொரு குழந்தை வந்து வயிற்றுக்குள்ள இருக்கு. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து எல்லா நினைவுகளையும் அழிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா ஒரு பெண் எப்படி தனியா வந்து இந்த சொசைட்டில ஃபேஸ் பண்ண முடியும்? ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு ஹோப் கொடுத்துருக்காரு, அந்த அளவுக்கு லவ் வந்து தமிழ் பாப்பா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும்போது இதை வந்து அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அவங்களோட டெசிஷனுமே சரி அப்படின்னு தான் நானுமே சொல்லுவேன். இந்த சீரியல்ல தான் ஆக்டர் அருண் அவர்கள் ஒரு கெஸ்ட் ரோல்ல வராங்க போல. பாத்தீங்கன்னா நல்லா திருநீரெல்லாம் வச்சுட்டு ஒரு மாதிரி ரொம்ப நல்ல புள்ள மாதிரி கோவில்ல வந்து பாரதியை ப்ரொபோஸ் பண்ணியிருப்பாங்க போல. ரொம்ப நாளா லவ் பண்றாங்களா என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் தெரியல. பட் அவங்க சொன்னது என் மனசுல ஆதி மட்டும்தான் இருக்காங்க, வேற யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. ஸோ அருண் வந்து ஜஸ்ட் கெஸ்ட் ரோல்ல வரப்போறாரு போல இன்னைக்கு ஒரு எபிசோட்ல மட்டும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. பட் எனிவேஸ் அவருடைய என்ட்ரி பார்த்தது ரொம்பவே சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. ஒரு ஹீரோ இன்னொரு சீரியல்ல வந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 or 3 years leap மாதிரி கொண்டு வராங்க. 4 or 5 years leap வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு டைரக்டா 2 o'clock telecast ஆகும் இல்லையா, அப்போ பார்த்தா தான் நமக்குமே தெரியும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.